சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயன் தமிழ் ஐயன் இருக்க பயம் ஏன்? எங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுடன் பகிர்வதற்காகவே இந்த சேனல். மதம், மொழி, இனம் என பாகுபாடு இதில் இருக்காது என நம்புகிறேன். சிதம்பர ரகசியம். சிதம்பரம் என்றவுடன் ரகசியம் என்ற சொல்லும் உடனேயே நினைவுக்கு வராமல் போகாது. அற்புத தலத்தில் அதிசய ரகசியங்களும் இல்லாமல் இல்லை. அப்படி என்னதான் ரகசியம் இந்த கோயிலுக்குள் இருக்கிறது? 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக உலகம் முழுவதும் அறியப்பட்ட வார்த்தை சிதம்பர ரகசியம் ஆகும். ஆனால் அதன் ரகசியம் அறிந்தவர் ஒரு சிலரே. சிதம்பர ரகசியத்தை புறக்கண்ணால் காணாமல் ஞானக் கண்ணால் கண்டுணர்வதே இந்த ரகசியம் உணர்வதன் அருளாகும். இதற்கு இறையருள் தேவை. பரம ரகசியமாகவும் பராபர ரகசியமாகவும் விளங்கும் சிதம்பர ரகசியம் சிவ ரகசியமாகும். உயிர்களால் உணர முடியாததும் புலன்களால் அறிய முடியாததுமே சிதம்பர ரகசியம். சித்தத்தை வென்ற சித்தர்களுக்கே இது வசப்படும். சிவ ரகசியத்தை சிதம்பர ரகசியத்தை தரிசிக்க பொருள் வல்லது சாதனையேயன்றி வேறொன்றும் இல்லை. சிதம்பர ரகசிய பீடம். தில்லையம்பல நடராசன் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதனை திருவம்பல சக்கரம், அன்னாகர்ஷண சக்கரம் என்றும் கூறுவார்கள். இது திரஸ்கிரணி என்கிற நீல வஸ்திரத்திரையால் மூடப்பட்டு இருக்கும். திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்பெறும். பரிபூரணமான வெட்டவெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும் போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ தளமாலை ஒன்று தொங்கும் காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு திருவுருவம் ஏதும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமலேயே வில்வ தளம் தொங்குவதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணரத்தான் முடியும் என்பதே இதன் அர்த்தம். அந்த ரகசியத்தின் அடிப்படையில்தான் இந்த சிதம்பர ரகசியம் என்பதன் விளக்கம். இது மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது திரை என்பது மாயை. திரை விலகினால் ஒளி தெரியும். அதேபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் ஞானம் பிறக்கும் என்பதே விளக்கம். இந்த அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானம். அருவ வடிவமாக இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த வெட்டவெளி ஆகும். அதனால் சிதம்பரம் ஆகாயத்தலம் என்றும் பூசிக்கப்படுகிறது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளவும். இதனை உங்களின் நண்பர்கள், உறவினருக்கு பகிர்ந்து அவர்களும் பயன் பெற செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.